திருக்கோவிலில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் தாம்பரம் - பல்லாவரம் - மாடம்பாக்கம் கிளையின் முதலாம் ஆண்டு கூட்டத்தில் தீர்மானம். தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டத்தின் தாம்பரம் - பல்லாவரம் - மாடம்பாக்கம் கிளையின் முதலாம் ஆண்டு நிர்வாகிகளின் கூட்டம் அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் கோதண்டராமன் திருக்கோவில் வளாகத்தில் கிளை தலைவர் சம்பத் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சென்னை கோட்ட தலைவர் எஸ். தனசேகர், செயலாளர் இரா. ரமேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் க. வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு கிளையின் செயல்பாடுகள், ஓராண்டு கிளையின் பணிகள், சங்கத்தின் வளர்ச்சி பணிகள் குறித்து நிர்வாகிகள் இடையே ஆலோசனை மேற்கொண்டனர். இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக அருள்மிகு செல்வ விநாயகர் மற்றும் கோதண்டராமன் திருக்கோவில் செயல் அலுவலர் விஜயன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்கள் ஆக்க வேண்டும். அரசு பணியாளர்கள் போன்று திருக்கோவிலில் உழைக்கும் தற்காலிக தொகுப்பூதிய பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு தர வேண்டும். கர்ப்பிணி பெண்களுக்கு அலுவலகத்தில் வசதியாக உட்கார்ந்து பணிகளை கவனிக்க தனி இருக்கைகளும் குடிநீர் வசதி மற்றும் கைப்பிடி வசதி முறையாக செய்து தர வேண்டும். பெண் பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பணி நேரம் வேண்டும் என்றும், திருக்கோவில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை நான்கு பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் இருபத்தி ஐந்து சதவிகிதம் உள் உள்ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும். திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும். திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர் ஆக்க வேண்டும். திருக்கோவிலில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தினக்கூலி தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு கல்விக்கான முன்பணம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானமாக இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கூட்டத்தில் தாம்பரம் - பல்லாவரம் - மாடம்பாக்கம் கிளை கௌரவ தலைவர் குமார், மகளிரணி செயலாளர் சுகன்சனா, துணைத் தலைவர் மகேஷ் குருக்கள், துணை அமைப்பாளர் சூரியநாராயண குருக்கள், சந்திரசேகர், சுரேஷ், போதகுரு, மகளிரணி துணை செயலாளர் காயத்ரி, துணை செயலாளர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.